வணக்கம். 12ஆம் இயற்பியல் பாடத்தின் 12வது பாடம் காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள் ஆகும். இந்த பாடத்தில் காந்த புலம், காந்த விசைகள், மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள், மின்காந்த தூண்டல் மற்றும் மாறு திசை மின்னோட்டம் ஆகியவை பற்றி விளக்கப்பட்டுள்ளது. இந்த பாடத்தில் உள்ள முக்கிய தலைப்புகள்: காந்த புலம், மேக்னெட்டிக் ஃபீல்டு, காந்த புலத்தின் வகைகள், காந்த புலத்தின் பண்புகள், காந்த புலத்தின் திசை போன்றவற்றை இந்த பாடத்தில் கற்கலாம். காந்த விசைகள், மேக்னெட்டிக் ஃபோர்ஸ், மின்னோட்டம் பாயும் கட்டத்தின் மீது செயல்படும் காந்த விசை, மின்னோட்டத்தின் மீது செயல்படும் காந்த விசை போன்றவை இந்த பாடத்தில் விளக்கப்பட்டுள்ளன. மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள், மேக்னெட்டிக் எஃபெக்ட்ஸ் ஆஃப் கரண்ட். ஒரு மின்னோட்டம் பாயும் கடத்தியால் ஏற்படும் காந்த புலம், சோனாய்டு மற்றும் டோராய்டு போன்றவற்றின் காந்தப்புலம் போன்றவை இந்த பாடத்தில் விளக்கப்பட்டுள்ளன. மின்காந்த தூண்டல், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் இண்டக்ஷன், மின்காந்த தூண்டலின் தத்துவம், லென்ஸின் விதி, மின்காந்த தூண்டலால் உருவாகும் மின்னியாக்கு விசை போன்றவை இந்த பாடத்தில் விளக்கப்பட்டுள்ளன. மாறு திசை மின்னோட்டம், ஆல்டர்னேட்டிங் கரண்ட், மாற்று திசை மின்னோட்டத்தின் பண்புகள், மின்மாற்றங்கள் போன்றவை இந்த பாடத்தில் விளக்கப்பட்டுள்ளன. இந்த பாடத்தை பற்றிய கூடுதல் தகவல்களையும் உதாரணங்களையும் இந்த யூடியூப் வீடியோக்களில் பார்க்கலாம். யூடியூபில் பாடத்திற்கான வீடியோக்கள், யூடியூபில் பாடத்திற்கான வீடியோக்கள், யூடியூபில் பாடத்திற்கான வீடியோக்கள். நன்றி. சேனலில் சந்தாதாரராக சேரவும். நன்றி.